வணக்கம். இன்றைய கலந்துரையாடலுக்கு உங்களை வரவேற்கிறோம். உங்கள் வாழ்க்கையை, உங்கள் வேலை, சுத்தி நடக்கிற விஷயங்கள் எல்லாம் எவ்வளோ வேகமா மாறிக்கிட்டே இருக்குன்னு யோசிச்சு பார்த்திருக்கீங்களா?
ஆமா, நிச்சயமா.
சில சமயம் இந்த மாற்றத்தோட வேகம் தலை சுற்ற வைக்குது இல்லையா? ஒரு வித பதட்டம், குழப்பம், அடுத்து என்ன செய்யறதுன்னு தெரியாத ஒரு உணர்வு, இதெல்லாம் ரொம்ப இயல்பு தான்.
ஆமா, அது உண்மைதான்.
ஆனா கவலைப்பட வேண்டாம். இன்னைக்கு நாம பேச போறது இத பத்தி தான். கணிக்க முடியாத சூழல் தான் இப்போதைய புது யதார்த்தம். அன்சர்டனிட்டி is the new நார்மல்னு சொல்லலாம்.
கரெக்ட்.
இந்த நிலையை புரிஞ்சுக்கிட்டு இதை தைரியமா எதிர்கொள்ற மனநிலையை எப்படி வளர்த்துக்கிறது? இதுக்கு உதவுற ஒரு அருமையான புத்தகம் இருக்கு, Future Proofing Your Mindset: Thriving in the Age of Unpredictability.
ஓ, அந்த புத்தகமா? ரொம்ப நல்ல புத்தகம்.
ஆமா, இந்த புத்தகத்தோட அடிப்படையில மாற்றத்தோடு மோதுறதுக்கு பதிலா அதை எப்படி அமைதியா ஏத்துக்கிட்டு முன்னேறி போறதுன்னு பார்க்க போறோம். மன அழுத்தத்தை சமாளிச்சு எந்த சவாலையும் உறுதியா எதிர்கொள்றதுக்கு தேவையான சில நடைமுறை வழிகளை பத்தி விரிவாக பேசலாம். என்ன, ஆரம்பிக்கலாமா?
கண்டிப்பா ஆரம்பிக்கலாம். இந்த புத்தகம் ஏன் முக்கியம்னா, இது எதிர்காலத்தை கணிக்கிறது எப்படின்னு சொல்லி கொடுக்கல.
அப்படியா?
அதுக்கு பதிலா வர்ற எந்த எதிர்காலத்தையும் சந்திக்க நம்ம எப்படி தயார்படுத்திக்கிறதுன்னு சொல்லுது. இதுல ரொம்ப அடிப்படையான விஷயம் நம்ம மனநிலை நம்ம கட்டுப்பாட்டுல இருக்குங்கிறது தான்.
ஆமா, அது ரொம்ப முக்கியம்.
வெளியுலகத்துல என்ன வேணாலும் நடக்கலாம். ஆனா நம்ம உள்ளுலகத்தை, நம்ம மனப்பான்மைய நாம ஆள முடியும்.
சரிதான். நாம வாழ்ற இந்த யதார்த்தத்தை முதல்ல ஏத்துக்கணும். நாம இருக்கிறது கணிக்க முடியாத காலத்துல, அதாவது the age of அன்பிரடிக்டபிலிட்டியில.
ஆமா.
யோசி பாருங்க, கடந்த 5-10 வருஷத்துல மாற்றங்களோட வேகம் எவ்வளவு அதிகமா இருக்கு.
ரொம்பவே.
முன்னெல்லாம் ஒரு பெரிய மாற்றம் வர பல வருஷம் ஆகும். இப்ப சில மாசங்கள்லயே, ஏன் சில வாரங்கள்லயே பெரிய மாற்றங்கள் வந்துருது.
இந்த புத்தகம் சில நல்ல உதாரணங்களோட இதை விளக்குது. முதல்ல AI, அதாவது செயற்கை நுண்ணறிவுனால வர்ற வேலை மாற்றங்கள், AI job டிஸ்ரப்ஷன்னு சொல்லுவாங்க.
ஆமா, இப்போ அதுதான் பெரிய பேச்சா இருக்கு.
கொஞ்ச வருஷத்துக்கு முன்னாடி சயின்ஸ் ஃபிக்ஷன்ல பார்த்த விஷயங்கள் இன்னைக்கு ChatGPT மாதிரி கருவிகள் மூலமா நம்ம வேலைகளை மாத்தி அமைக்குது.
உண்மைதான்.
அடுத்த காலநிலை மாற்றங்கள், கிளைமேட் ஷிஃப்ட்ஸ். எதிர்பாராத புயல், வெள்ளம்னு இப்ப அடிக்கடி பாக்குறோம். இது விவசாயம், சரக்கு போக்குவரத்து, ஏன் நம்ம வசிக்கிற இடங்களையே பாதிக்குது.
ஆமா, விநியோகச் சங்கிலிகள், சப்ளை செயின்ஸ் கூட பாதிக்கப்படுது.
அதே போல உலக அரசியல் பதட்டங்கள், ஜியோபொலிட்டிக்கல் டென்ஷன்ஸ், எங்கோ ஒரு மூலையில நடக்கிற சண்டை இங்க பெட்ரோல் விலையையும் எலக்ட்ரானிக் பொருட்களோட விநியோகத்தையும் பாதிக்குது. இதோட தொடர் விளைவுகள், அந்த ரிப்பிள் எஃபெக்ட்ஸ் உடனுக்குடன் தெரியுது.
கடைசியா, பெருந்தொற்றுக்கு பிறகு உலகம் எவ்ளோ வேகமா மாறலாம், நாம எவ்ளோ சீக்கிரம் பழகிக்க வேண்டியிருந்ததுன்னு நாம அனுபவத்திலே பார்த்தோம்.
ஆமா, அது ஒரு பெரிய பாடம். இப்படி கணிக்க முடியாத சூழல்ல நம்ம மனநிலை தான் நமக்கு கை கொடுக்கும் ஒரே விஷயம்.
நிச்சயமா.
சரியான மனநிலை இல்லைன்னா இந்த நிலையற்ற தன்மை நமக்கு தெரியாமலே ஒரு விலையை கொடுக்குது. அதுதான் பயத்தோட விலை, ஹிடன் காஸ்ட் ஆஃப் ஃபியர்.
பயத்தோட விலையா? அது எப்படி?
முதல்ல மன அழுத்தமும் பதட்டமும், ஸ்ட்ரெஸ் அண்ட் ஆங்ஸைட்டி. நம்ம மூளை இயல்பாவே எதையும் கணிக்க, கட்டுப்படுத்த முயற்சி பண்ணும்.
அது முடியலன்னா ஆபத்துன்னு அலாரம் அடிக்கும். இந்த தொடர் மன அழுத்தம் நம்ம உடல் நலம், தூக்கம், ஏன் நம்ம யோசிக்கிற திறனை கூட பாதிக்கும்.
ஓ, இதுல இன்னொரு விஷயம் இருக்கு. இந்த மாதிரி சூழல்ல முடிவெடுக்க முடியாம தவிக்கிறது, டெசிஷன் பேரலிசிஸ்.
கரெக்ட். நிச்சயமற்ற தன்மை அதிகமா இருக்கும்போது முக்கியமான முடிவுகளை தள்ளி போட்டுக்கிட்டே இருப்போம்.
ஆனா பல சமயம் எந்த முடிவும் எடுக்காம இருக்கிறதே பெரிய நஷ்டமா முடியும்.
ஆமா. மூணாவதா கிடைக்கிற வாய்ப்புகளை தவற விடுறது, மிஸ்ட் ஆப்பர்ச்சுனிட்டிஸ். தோத்துட்டா என்ன பண்றதுங்கிற பயம்.
ஆமா, அந்த what if பயம்.
அது நம்மள பாதுகாப்பான வழிய மட்டும் தேர்ந்தெடுக்க வைக்கும். இதனால வளர்ச்சிக்கான பல வாய்ப்புகளை இழந்துடுவோம்.
சரிதான்.
ஆனா இந்த புத்தகத்தோட மைய கருத்து இதுதான்: நம்ம மனநிலை ஒன்னும் கல் மாதிரி கிடையாது. Mindset isn't fixed.
Okay.
அது ஒரு தசை மாதிரி தான். நாம பயிற்சி கொடுத்து அதை வலுப்படுத்த முடியும்.
பயிற்சி கொடுக்க முடியுமா?
முடியும். நிச்சயமற்ற தன்மைய ஒரு ஆபத்தா பார்க்காம அத வளர்ச்சிக்கான ஒரு வாய்ப்பா பார்க்க நம்ம மூளைய பழக்கப்படுத்தலாம். இங்க கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம், இந்த பயிற்சி தான் எதிர்காலத்துக்கு நம்ம தயார்படுத்துறதோட அடித்தளம்.
அதாவது அறிவாற்றல் நெகிழ்வுத்தன்மை. சிம்பிளா சொல்லணும்னா ஒரே நேரத்துல பல கோணங்கள்ல யோசிக்கிற திறன். சூழ்நிலைக்கேத்த மாதிரி நம்ம சிந்தனைய மாத்திக்கிற திறன். இது பிடிவாதமான மனநிலைக்கு நேரெதிரானது.
கரெக்ட். பிடிவாதமான மனம் அழுத்தத்துல உடைஞ்சிடும்.
ஆனா நெகிழ்வான மனம் வளைஞ்சு கொடுத்து புது வழியை கண்டுபிடிக்கும்.
இதை எப்படி வளர்த்துக்கிறது? நம்மள கட்டி போட்டிருக்கிற சில நம்பிக்கைகளை கேள்வி கேட்கறது மூலமா.
ஆமா, நிலையான நம்பிக்கைகளுக்கு சவால் விடுறது, சேலஞ்ச் ஃபிக்ஸ்ட் பிலீஃப்ஸ், அது ரொம்ப முக்கியம். நேத்து நமக்கு வெற்றியை கொடுத்த சில உண்மைகள் நாளைக்கு நமக்கு தடையா மாறலாம்.
உதாரணத்துக்கு?
உதாரணத்துக்கு, ஆபீஸ்ல ஜெயிக்கணும்னா வாரத்துக்கு 60 மணி நேரம் உழைக்கணும், அல்லது நான் இருக்கிற துறை ரொம்ப பாதுகாப்பானது மாதிரியான நம்பிக்கைகள்.
சரி.
இந்த புத்தகம் இதுக்கு ஒரு பயிற்சியை சொல்லுது, நம்பிக்கை தணிக்கை, த பிலீஃப் ஆடிட்.
ஓகே, அது எப்படி?
உங்க வேலை, பொருளாதாரம், வாழ்க்கை சார்ந்த 3 அசைக்க முடியாத உண்மைகளை எழுதுங்க. அப்புறம் ரெண்டே கேள்வி. ஒன்னு, இப்போ இந்த நம்பிக்கைய எது பொய்யாக்குது? ரெண்டு, 3 வருஷத்துல இந்த நம்பிக்கை பொய்யின் நிரூபணம் ஆச்சுன்னா அந்த புது யதார்த்தத்துக்கு நான் இன்னைக்கே எப்படி தயாராகலாம்?
இது ஒரு முக்கியமான கேள்வி எழுப்புது இல்லையா?
ஆமா, இது நெகட்டிவா யோசிக்கிறது இல்ல, முன்னெச்சரிக்கையா இருக்கிறது, ப்ரோஆக்டிவா இருக்கிறது.
சரி.
அடுத்து இந்த புக்கம் சொல்ற இன்னொரு முக்கியமான கருவி சினாரியோ பிளானிங், சூழ்நிலை திட்டமிடல்.
ஆமா, இது கெட்டாஸ்ட்ரோஃபைசிங்க்கு எதிரானது.
கெட்டாஸ்ட்ரோஃபைசிங், அதாவது தேவையில்லாம மோசமானதையே கற்பனை பண்றது.
ஆமா.
நிச்சயமற்ற தன்மை வந்தாலே நம்ம மனசு தானா ஐயோ எல்லாம் போச்சுன்னு நினைக்க ஆரம்பிக்கும். அது பிரயோஜனப்படாது.
அதுக்கு பதிலா இந்த சினாரியோ பிளானிங் முறையை பயன்படுத்தலாம். இதுல 3 படிகள் இருக்கு. படி 1, மிக மோசமான சூழ்நிலை, worst case scenario, oh no.
யதார்த்தமா நடக்கக்கூடிய மிக மோசமான விளைவு என்ன? அதை சமாளிக்க நீங்க என்ன மூணு விஷயங்கள் செய்வீங்க? இதை யோசிச்சாலே பாதி பயம் போயிடும்.
படி 2, பெரும்பாலும் நடக்கக்கூடிய சூழ்நிலை. Most likely scenario, status quo plus. இப்போ இருக்கிற போக்குகளின்படி என்ன நடக்க அதிக வாய்ப்பு இருக்கு. இது நம்மள யதார்த்தத்துக்கு கொண்டு வரும்.
ஓகே.
படி 3, மிகச்சிறந்த சூழ்நிலை. Best case scenario, stretch goal. யதார்த்தமா நடக்கக்கூடிய நல்ல விஷயம் என்ன? இது வாய்ப்புகளை நினைவுபடுத்தும்.
ஆக இந்த மூணு விதமான விளைவுகளையும் மனசுக்குள்ள ஒத்திக பாக்குறது.
ஆமா.
திடீர்னு அதிர்ச்சி அடையறத குறைக்கும். தெரியாத ஒண்ணு நமக்கு தெரிஞ்ச மூணு சாத்தியக்கூறுகளா மாறிடும்.
கரெக்ட். உணர்ச்சிகரமான பயத்துக்கு பதிலா அறிவார்ந்த தயாரிப்பு வரும்.
அருமை.
கடைசியா, நெகிழ்வா இருக்கணும்னா புது விஷயங்களை திறந்த மனதோட பார்க்கணும். இதுக்கு இந்த புத்தகம் சொல்ற கருத்து பிகினர்ஸ் மைண்ட்.
Beginners mind.
ஆமா, தொடக்க நிலையாளரின் மனம். ஷோஷின்னு ஜென் பௌத்தத்துல சொல்வாங்க. ஒரு தொடக்க நிலையாளர் புது விஷயத்த எந்த முன்முடிவும் இல்லாம ஆர்வத்தோட பாப்பார்.
உதாரணம் சொல்லுங்களேன்.
இப்போ ஒரு எக்ஸ்பர்ட் புது சாஃப்ட்வேரை பார்த்து இது இப்படி வேலை செய்யக்கூடாதுன்னு சொல்லலாம். ஆனா ஒரு தொடக்க நிலையாளர் இது எப்படி வேலை செய்யுதுன்னே தெரியலையே, கத்துக்கலாமேன்னு கேட்பார்.
ஓ, புரியுது.
வேகமா மாறிக்கிட்டே இருக்கிற உலகத்துல இந்த மனநிலை ஒரு பெரிய பாதுகாப்பு. இதுக்கு ஒரு சின்ன பயிற்சி.
சொல்லுங்க.
உங்களுக்கு சவாலா தெரியற ஒரு செய்தி, தொழில்நுட்பம் அல்லது மாற்றத்தை எதிர்கொள்ளும்போது மனசுக்குள்ளேயே இது சுவாரஸ்யமா இருக்கே, இன்னும் கொஞ்சம் சொல்லுங்க, that's interesting, tell me more அப்படின்னு சொல்லிக்கோங்க. இது உங்க மூளைய தற்காப்பு நிலையிலிருந்து கற்கும் நிலைக்கு மாத்தும்.
அருமை. அப்போ அறிவாற்றல் நெகிழ்வுத்தன்மை மாற்றத்தை சமாளிக்க உதவுது.
ஆமா.
ஆனா அந்த மாற்றத்துல செழித்து வளர சவால்களா வாய்ப்புகளா பார்க்கிற ஒரு தத்துவம் தேவை. இங்க தான் ஸ்டோயிசம்.
ஸ்டோயிக் ஞானம், Stoic wisdom for modern times.
ஆமா, அது நமக்கு உதவுது. அதோட மைய கருத்து ரொம்ப எளிமையானது. எதெல்லாம் உங்க கட்டுப்பாட்டுல இருக்கோ அதுல கவனம் செலுத்துங்க. மீதி விஷயங்களை விட்டுடுங்க.
கரெக்டா சொன்னீங்க. உங்க வாழ்க்கைய ஒரு விளையாடு மாதிரி நினைச்சு பாருங்க. உங்க முயற்சி, உங்க பயிற்சி, உங்க அணுகுமுறை இதெல்லாம் உங்க கட்டுப்பாட்டுல இருக்கு.
ஆனா நடுவர் தீர்ப்பு, மைதானத்தோட நிலைமை, எதிரணியோட ஆட்டம், கடைசியில வர்ற ஸ்கோர் இதெல்லாம் உங்க கட்டுப்பாட்டுல இல்ல.
ஆனா நம்மள் பலர் என்ன பண்றோம்?
நம்ம கட்டுப்பாட்டுல இல்லாத விஷயங்களை, சந்தை நிலவரம், செய்திகள், மத்தவங்க என்ன நினைக்கிறாங்க நினைச்சே 80% சக்தியை வீணாக்குறோம்.
ஸ்டோயிக் ஞானம் இத தலைகீழா மாத்துது. உங்க கட்டுப்பாட்டுல இருக்கிற விஷயங்கள்ல, அதாவது உங்க முயற்சி, உங்க திறன், உங்க குணம், நேர்மை, கருணை, ஒழுக்கம், உங்க பார்வை, ஒரு நிகழ்வை நீங்க எப்படி எடுத்துக்கிறீங்க, இதுல 100% கவனத்தையும் சக்தியும் செலுத்த சொல்லுது.
ஒரு உதாரணம்.
உதாரணமா, திடீர்னு வேலை போயிடுச்சுன்னா லே ஆஃப், அது ஒரு நிகழ்வு.
அத நம்மால கட்டுப்படுத்த முடியாது. ஆனா அதுக்கு நாம எப்படி பிரதிக்கிரியை செய்யறோங்கிறது நம்ம கையில இருக்கு.
சுய பச்சாதாபத்துல மூழ்கிறதா, இல்ல இது ஒரு புதிய வாய்ப்புன்னு பாக்குறதா?
அதேதான். இதுக்கு ஒரு பயிற்சி இருக்கு. டைகாடமி ஆஃப் கண்ட்ரோல், கட்டுப்பாட்டின் இருமை.
அதை எப்படி செய்யறது?
உங்களுக்கு மன அழுத்தம் வர்ற மாதிரி உணரும் போது உங்களையே கேட்டுக்கோங்க, இந்த விஷயம் என் கட்டுப்பாட்டு வட்டத்துல இருக்கா? பதில் இல்லைன்னா அதை மனதளவுல விட்டுட பழகிக்கணும்.
விட்டுடுறதுனா கண்டுக்காம விடுறதா?
இல்ல, கண்டுக்காம விடணும்னு அர்த்தம் இல்ல. உங்க சக்திய நீங்க செய்யக்கூடிய விஷயங்கள் மேல திருப்பணும். உதாரணமா ரெஸ்யூம் அப்டேட் பண்றது, நெட்வொர்க்கிங் பண்றது மாதிரி.
சரி, புரியுது.
இப்போ இந்த ஸ்டோயிக் சிந்தனைய அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போற ஒரு கான்செப்ட் இருக்கு, ஆன்டி ஃப்ரெஜைல்.
ஆன்டி ஃப்ரெஜைல். இதுக்கு தமிழ்ல என்ன சொல்லலாம்?
நேரடி தமிழ் பதம் இல்ல, ஆனா எதிர் உடையக்கூடிய தன்மை அல்லது சீரழிவிலிருந்து வலிமை பெறும் தன்மைன்னு வேணா சொல்லலாம். நசீம் நிக்கோவஸ் தாலெப் இத பிரபலப்படுத்தினார்.
ஓகே. இதுக்கும் மத்த தன்மைக்கும் என்ன வித்தியாசம்?
ஃப்ரேஜைல் அதாவது உடையக்கூடியது, கண்ணாடி கொப்ப மாதிரி, அழுத்தத்துல உடைஞ்சிடும்.
சரி.
ரெசிலியன்ட் அதாவது மீள்தன்மை கொண்டது, ரப்பர் பந்து மாதிரி, அழுத்தத்துக்கு பிறகு பழைய நிலைக்கு திரும்பும். ஆனா ஆன்டிஃப்ரஜைல் தன்மை இருக்கிற ஒண்ணு அதுக்கு வர்ற அதிர்ச்சி, ஏற்ற இறக்கம், மன அழுத்தம் இதனால உண்மையில பலன் அடையும்.
பலன் அடையுமா?
ஆமா, அது தப்பி பிழைக்கிறது மட்டும்ல, அந்த அழுத்தத்தால இன்னும் சிறப்பா மாறும்.
யோசிச்சு பாருங்க, உங்க வாழ்க்கையும் மனசையும் கூட இப்படி ஆன்டிஃப்ரெஜைல் தன்மையோட வடிவமைக்க முடியுங்கிறது எவ்வளவு ஆச்சரியமான விஷயம்.
ஆமா, ஆன்டிஃப்ரஜைல் மனநிலை தடங்கல்களையும் பின்னடைவுகளையும் தோல்விகளையும் வெறும் தகவலா பாக்கும்.
தகவல் மாதிரி பாக்குமா?
அது என்ன சொல்லும்னா, நன்றி தோல்வியே, என் திட்டத்துல இருந்த பலவீனத்தை எனக்கு காட்டினதுக்கு. இப்போ நான் இன்னும் புத்திசாலி, இன்னும் வலிமையானவன், இன்னும் நல்லா தயாராகிட்டேன்.
ஓ.
இத பெரிய படத்துல பார்த்தா உங்க போராட்டங்கள் சும்மா தாங்கிக்க வேண்டிய பாரம் இல்ல, அது உங்களை அடுத்த சவாலுக்கு இயற்கையாவே தயார்படுத்துற டேட்டா பாயிண்ட்ஸ்.
அப்ப நாம ரப்பர் பந்து மாதிரி இல்லையா?
நீங்க கீழே விழுந்தா மேலே எழும்புற ரப்பர் பந்து மட்டும் இல்ல, கிழிஞ்சாலும் முன்ன விட வலிமையா உருவாகிற தசைநார் மாதிரி.
வாவ்! இது நம்மள லேர்னிங் ஃப்ரம் செட்பேக்ஸ், அதாவது பின்னடைவுகளிலிருந்து கற்றல்ங்கிற முக்கியமான பயிற்சிக்கு கொண்டு வருது.
ஆமா, தோல்விய மறக்க முயற்சி பண்றதுக்கு பதிலா அத அலசி ஆராயணும். எனக்கு ஏன் இப்படி நடந்துச்சுன்னு கேட்டு சுய பச்சாதாபப்படுறத தவிர்க்கணும்.
அதுக்கு பதிலா என்ன கேட்கணும்?
இந்த புத்தகம் சொல்ற மாதிரி 3 வளர்ச்சி கேள்விகளை கேளுங்க. The 3 growth questions. 1, நான் நம்பியிருந்த எந்த முன்மாதிரி அல்லது அனுமானம் பொய்யானதுன்னு நிரூபணமாகியிருக்கு.
உதாரணமா?
உதாரணம், அந்த குறிப்பிட்ட வாடிக்கையாளரை திறமையும் சந்தையும் முழுசா நம்பியிருக்கலான்னு நினைச்சேன்.
ரெண்டு, எந்த அமைப்பு முறை என கைவிட்டது?
அதாவது
என்னோட தகவல் தொடர்பு முறை சரியில்லையா, அல்லது நிதி திட்டமிடல், சுய பாதுகாப்பு முறையில கோளாறா? மூணு, வெளிப்படையா தெரியாத ஆனா என்னோட அடுத்த முயற்சிய இயற்கையாகவே வலிமையாக்கக்கூடிய ஒரு விஷயம் என்ன?
இதுக்கு உதாரணம்?
எவ்ளோ நல்ல திட்டம் போட்டாலும் அதுக்கு ஒரு பிளான் பி தேவை. நான் நினைச்சதை விட வேகமா மீண்டு வர முடியும், இந்த மாதிரி.
இந்த செயல்முறை ஒரு வேதனையான அனுபவத்தை ஒரு மதிப்புமிக்க சொத்தா மாற்றுது.
கரெக்ட். இதுதான் நிச்சயமற்ற தன்மையோட பலியாளியா இருக்கிறதுக்கும் அதனால பயனடையறதுக்கும் உள்ள வித்தியாசம்.
அருமை. சரி, இப்ப தத்துவங்கள் இருந்து நடைமுறைக்கு வருவோம்.
ஆமா. ரெசிலியன்ஸ், அதாவது மீள்தன்மைங்கிறது ஏதோ பிறவிலேயே வர்ற குணம் மட்டும் இல்ல. அது நாம திரும்ப திரும்ப செய்யக்கூடிய சின்ன சின்ன செயல்களோட தொகுப்பு. இந்த புத்தகம் நம்ம மீள்தன்மை கருவி தொகுதியை உருவாக்க, building your resilient tool kit, மூணு முக்கிய உத்திகளை சொல்லுது.
முதல் உத்தி மைண்ட்ஃபுல்னஸ் இன் கேயாஸ், குழப்பத்துக்கு நடுவுல கவனநிலை.
நிகழ்கணத்துல உங்களை நிலைநிறுத்துறது.
ஆமா, நிச்சயமற்ற தன்மை நம்ம கிட்ட இருந்து பறிக்கிற முதல் விஷயம் நிகழ்கணம் தான். நம்ம மனசு ஒன்னு கடந்த காலத்தை வருத்த நினைச்சாலையும் இல்லைன்னா எதிர்காலத்தை கவலை நினைச்சாலையும். மைண்ட்ஃபுல்னஸ், அதாவது கவன நிலைங்கிறது எந்த விமர்சனமும் இல்லாம நிகழ்கணத்துல கவனம் செலுத்துற ஒரு எளிய பயிற்சி. இது புயல்ல நம்ம கப்பலுக்கு நங்கூரம் மாதிரி.
பதட்ட வலயம்னு ஒண்ணு இருக்கு. நாம இருக்கிற இடத்துக்கும் நாம எங்க இருக்க போறோமோன்னு பயப்படுற இடத்துக்கும் நடுவுல இருக்கிற இடைவெளியில தான் பதட்டம் வாழுது. மைண்ட்ஃபுல்னஸ் அந்த இடைவெளியை மூடுது.
இதுக்கு சில எளிய டெக்னிக்கல் இருக்கு இல்லையா?
ஆமா. ஒன்னு 5 4 3 2 1 தரைப்படுத்தல் முறை, the 5-4-3-2-1 grounding method.
அது எப்படி?
நீங்க பார்க்கக்கூடிய அஞ்சு பொருட்கள், தொட்டு உணரக்கூடிய நாலு விஷயங்கள், கேட்கக்கூடிய மூணு சத்தங்கள், முகரக்கூடிய ரெண்டு வாசனைகள், சுவைக்கக்கூடிய ஒரு சுவை, இத வரிசையா சொல்லுங்க. உங்க கவனத்தை புலன்கள் மேல திருப்புறதுனால அந்த பதட்ட வலையும் உடையும்.
ஓகே, இன்னொன்னு?
இன்னொன்னு ஸ்டாப், செக், பிவட். நிறுத்து, சரிபார், திருப்பு. ஒரு வேலையில இருந்து இன்னொரு வேலைக்கு மாறும்போது இதை பயன்படுத்தலாம். நிறுத்துங்க ஒரு 10 வினாடி. சரி பாருங்க, உடம்புல எங்கேயாவது இறுக்கம் இருக்கா? மூச்சு எப்படி இருக்கு?
சரி.
திருப்புங்க. ஒரு மூணு ஆழமான மூச்சை விட்டுட்டு அடுத்த வேலைக்கு கவனத்தை திருப்புங்க.
இந்த கவனநிலை பயிற்சிகளோட தாக்கம் என்னன்னா, ஒரு மன அழுத்தமான நிகழ்வு நடக்கிறதுக்கும் அதுக்கு நீங்க அமைதியா யோசிச்சு பதில் சொல்றதுக்கும் இடையிலான நேரத்தை இது குறைக்குது.
ஆமா, அந்த ரியாக்ஷன் டைம் குறையுது. ரெண்டாவது உத்தி ப்ரீ மார்ட்டம் எக்ஸசைஸ், முன் தோல்வி பகுப்பாய்வு.
ஆபத்துகளை முன்கூட்டியே கண்டறியறது.
ஆமா, நம்மள பெரும்பாலும் ஒரு விஷயம் தோல்வி அடைஞ்ச பிறகுதான் போஸ்ட்மார்ட்டம், அது ஏன் தோல்வி அடைஞ்சதுன்னு யோசிப்போம். ஆனா மீள்தன்மை கொண்ட மனசு அது நடக்கிறதுக்கு முன்னாடியே ப்ரீ மார்ட்டம் யோசிக்கும்.
அதாவது?
உங்க திட்டம், முதலீடு அல்லது வாழ்க்கையில ஒரு முயற்சி எதிர்காலத்துல தோல்வி அடைஞ்சிட்டு தான் கற்பனை பண்ணிக்கோங்க. இப்ப பின்னோக்கி பார்த்து எங்க தப்பு நடந்துச்சுன்னு கேளுங்க.
இப்படி கேட்கும்போது நம்ம ஈகோவோட தற்காப்பு எண்ணம் இல்லாம போகும்.
கரெக்ட்.
இத தனிப்பட்ட முறையில எப்படி செய்யறது? ஒன்னு, தோல்வியை வரையறுங்க.
6 மாசத்துக்கு அப்புறம் இந்த முயற்சி படுதோல்வி அடைஞ்சிருச்சு. 2, காரணங்களை கண்டறியுங்க, த ஒய். இதுக்கு வழிவகுத்த உள்காரணிகள், வெளிக்காரணிகள் எல்லாத்தையும் பட்டியலிடுங்க.
சரி.
3, அபாயங்களுக்கு முன்னுரிமை கொடுங்க. இதுல அதிகமா நடக்க வாய்ப்பு இருக்கிற, அதிக தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய முதல் 3 காரணங்களை தேர்ந்தெடுங்க.
ஓகே.
4, சரி செய்யும் திட்டத்தை உருவாக்குங்க, த ஃபிக்ஸ். அந்த 3 அபாயங்களுக்கும் அதை தடுக்க அல்லது அதோட தாக்கத்தை குறைக்க இன்னைக்கு நீங்க எடுக்கக்கூடிய ஒரு குறிப்பிட்ட செயலை முடிவு பண்ணுங்க.
இதுக்கு உதாரணம்?
உதாரணமா, ஒரு அடிப்படை செயல்பாடு கொண்ட மாதிரிய மினிமம் வயபிள் ப்ராடக்ட் MVP மட்டும் முதல்ல அறிமுகப்படுத்துறது, கட்டாயமா ஓய்வு நேரம் ஒதுக்குறது, முக்கியமான ஃபைல்களை பேக்கப் எடுக்கிறது.
இதோட மீள்தன்மை தாக்கம் அபாரமானது. இது நம்மள முடக்கி போடுற பதட்டத்துக்கு எதிரான ஒரு சக்தி வாய்ந்த கருவி. ஏன்னா இது தெரியாத பயத்தை குறிப்பிட்ட ஆபாயங்களா மாற்றுது.
ஆமா, குறிப்பிட்ட ஆபாயங்களை நாம எப்போதுமே கையாள முடியும்.
அதேதான்.
மூணாவது உத்தி நெட்வொர்க்கிங் ஃபார் ரெசிலியன்ஸ், மீள்தன்மைக்காக பிணையம் அமைத்தல்.
பலதரப்பட்ட கண்ணோட்டங்களையும் ஆதரவையும் உருவாக்குறது.
ஆமா, நிச்சயமற்ற சூழலை சந்திக்கும்போது நம்ம இயல்பு தனியா ஒதுங்கி போறது. ஆனா மீள்தன்மை கொண்ட மனசு தன்னோட தொடர்புகளை விரிவுபடுத்தும்.
உங்க நெட்வொர்க் எப்படி வேலை செய்யும்னா, அது ஒரு பரந்துபட்ட விழிப்புணர்வு அமைப்பு மாதிரியும் உணர்ச்சி ரீதியான அதிர்ச்சிகளை தாங்கிக்கிற ஒரு அமைப்பு, எமோஷனல் ஷாக் அப்சார்ப்ஷன் சிஸ்டம் மாதிரியும் செயல்படும்.
இதுல முக்கியமா கவனிக்க வேண்டியது பலதரப்பட்ட கண்ணோட்டங்களோட சக்தி, பவர் ஆஃப் பெர்ஸ்பெக்டிவ் டைவர்சிட்டி. உங்க அனுபவத்துக்குள்ளேயே யோசிக்காம வெளியும் பார்க்கணும்.
ஆமா, உதாரணமா குறுக்கு தொழில் இணைப்பு, த கிராஸ் இண்டஸ்ட்ரி கனெக்ஷன். உங்க துறையிலிருந்து முற்றிலும் மாறுபட்ட துறையில இருக்கிற ஒருத்தரோட பேசுங்க.
நிதித்துறை கலைஞர் மாதிரி.
ஆமா, இல்லனா தலைமுறை பாலம், த ஜெனரேஷனல் பிரிட்ஜ். உங்களை விட வயசுல பெரியவங்க அல்லது சின்னவங்க கிட்ட பேசுங்க. இந்த மாதிரி வித்தியாசமான குரல்கள் உங்களுக்கு ஒரு ஆரம்ப எச்சரிக்கை அமைப்பு மாதிரி செயல்படும்.
ஓ.
அதோட ஒரு ஆதரவு அதிர்ச்சி உறிஞ்சிய சப்போர்ட் ஷாக் அப்சார்பரை உருவாக்குறது முக்கியம். மத்தவங்கள சார்ந்திருக்கிறது ஒரு பலம்.
பலமா?
ஆமா, ஒரு பெரிய அதிர்ச்சி, வேலை இழப்பு, உடல்நல பிரச்சனை வரும்போது நம்ம யோசிக்கிற திறன் குறையும். அப்போ நம்ம நெட்வொர்க் தான் இந்த அதிர்ச்சியை தாங்கிக்க உதவும்.
எப்படி?
தகவல் மெத்தை, தி இன்ஃபர்மேஷன் குஷன் மூலியமா நாம பீதியில இருக்கும்போது நம்பகமான ஒருவர் நமக்கு தேவையான நடைமுறை தகவல்களை கொடுக்க முடியும். உணர்ச்சி கட்டுப்பாடு மூலமா நம்மள விமர்சிக்காம காது கொடுத்து கேக்குற சில முக்கிய நபர்கள் நம்ம உணர்ச்சிகளை கொட்டி தீர்க்கவும் அதை கையாளவும் உதவுவாங்க.
அப்போ தனிச்சிருக்கிறது ஆபத்து.
ஆமா. ஆக இதுக்கெல்லாம் என்ன அர்த்தம்? இந்த கருவிகள் எல்லாமே நடைமுறைக்கு சாத்தியமானவை, உடனடியா பயன்படுத்தக்கூடியவை. தனிச்சு விடப்பட்ட மனசு உடையக்கூடிய மனசு. தொடர்புகளோட இருக்கிற மனசுக்கு பல நுண்ணறிவு ஆதாரங்களும் பாதுகாப்பு வலைகளும் இருக்கு.
ரொம்ப அருமையா சொன்னீங்க. இந்த விரிவான கலந்துரையாடலோட முக்கிய கருத்துக்களை தொகுத்து பார்த்தா, நிச்சயமற்ற தன்மைங்கிறது நிரந்தரம்.
ஆமா.
ஆனா அதனால பலவீனமா இருக்கிறது நம்ம தேர்வு.
நம்ம மனநிலை தான் நம்மளோட மிகப்பெரிய சொத்து.
கரெக்ட்.
ஸ்டோயிக் ஞானம், ஆன்டிஃப்ரஜைல் மனப்பான்மை, மைண்ட்ஃபுல்னஸ், ப்ரீமார்ட்டம், நெட்வொர்க்கிங் மாதிரியான கருவிகளை பத்தி பேசணும். இப்போ தெரிஞ்சுக்கிட்டதை செயலுக்கு கொண்டு வரணும். ஏன்னா மனநிலைய புத்தகம் படிக்கிறது மூலமா உருவாக்க முடியாது.
பயிற்சி செய்யறது மூலமா தான் உருவாக்க முடியும்.
ஆமா, அதனால பெரிய மாற்றம் பண்ணணும்னு நினைக்காம சின்னதா ஆரம்பிங்க. இன்னைக்கே ஆரம்பிங்க. Start small, start now.
நல்ல யோசனை.
இந்த புத்தகத்துல இருந்து ஏதாவது ஒரு உத்தியை தேர்ந்தெடுத்து அடுத்த 7 நாளைக்கு அதை பின்பற்றுங்கன்னு உறுதி எடுத்துக்கோங்க.
உதாரணமா?
உதாரணமா, அந்த கட்டுப்பாட்டின் இருமை கேள்வியை கேளுங்க, இல்ல ஒரு எதிர்கண்ணோட்டத்தை தேடுங்க, இல்ல சின்ன விஷயத்துக்கு ப்ரீமார்ட்டம் பண்ணி பாருங்க. சின்ன சின்ன வெற்றிகள் உங்க நம்பிக்கையை வளர்க்கும்.
ஆமா, இதோட சிற்றலை விளைவையும் நாம யோசிக்கணும். உங்க மனநிலைய எதிர்காலத்துக்கு தயார்படுத்துறது சுயநலமான செயல் இல்ல.
அப்போ
அது மத்தவங்களுக்கு நாம செய்யற ஒரு பெரிய உதவி. பலவீனமான மனசு அழுத்தத்துல பீதியத்தான் பரப்பும். ஆனா மீள்தன்மை கொண்ட மனசு அமைதியா இருக்கும், பகுத்தறிவோட முடிவெடுக்கும். இங்க கவனிக்க வேண்டிய விஷயம், மீள்தன்மை கொண்ட ஒரு நபர் நிலையற்ற சூழல்ல ஒரு நிலைப்படுத்தியாக செயல்படுவார். உங்க உள் அமைதி உங்களை சுத்தி இருக்கிறவங்களுக்கும் பரவும்.
அப்போ நம்ம பின்னடைவு ஒரு பகிரப்பட்ட வளமா மாறுது.
அதேதான்.
மிகச்சரியான கருத்து. இறுதியா ஒரு சிந்தனை, நிச்சயமற்ற தன்மை ஒருபோதும் மறைந்து போகாது.
உண்மை.
இந்த புத்தகம் நமக்கு எதிர்காலத்துக்கான ஒரு வரைபடத்தை கொடுக்கல, ஆனா எந்த கடல்லையும் பயணம் செய்ய ஒரு திசைகாட்டியையும் ஒரு கப்பலையும் கொடுத்திருக்கு.
நல்ல உவமை.
மாற்றத்தை எதிர்கொள்ளும் திறன் உங்ககிட்ட இருக்கு. நீங்க உடையக்கூடிய கண்ணாடி இல்ல, ஒவ்வொரு அதிர்ச்சியிலிருந்தும் கத்துக்கிட்டு இன்னும் வலிமையாகிற ஆன்டி ஃப்ரஜைல் அமைப்பு. இந்த உத்திகளை பயன்படுத்துங்க. உங்க அனுபவங்களையும் உங்களுக்கு உதவிய உத்திகளையும் எங்களோட பகிர்ந்துக்கோங்க.
நிறைவாக, எதிர்காலத்தை பார்த்து பயப்படாம அறியப்படாததை எதிர்கொள்ளுங்கள். எதிர்காலத்துக்கு உண்மையாவே தயாரான ஒரு மனதின் அமைதியான, அசைக்க முடியாத நம்பிக்கையுடன். இந்த கருத்துக்கள் ஆழமானவை. அதனால இந்த கலந்துரையாடலை மறுபடியும் ஒரு முறை கேட்க உங்களை நான் கேட்டுக்கிறேன். ஒவ்வொரு முறையும் புதிய புரிதல்கள் கிடைக்கலாம்.
கண்டிப்பா. இந்த அருமையான கலந்துரையாடலில் எங்களுடன் இணைந்திருந்ததற்கு மிக்க நன்றி. அடுத்த முறை சந்திப்போம்.